நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் உங்களுக்கு சரியான முறையில் பணவரவை கொடுக்காமலும் நஷ்டத்திலும் இயங்கிக் கொண்டிருந்தால் அந்த வியாபாரம் மென்மேலும் நல்ல முறையில் வளர்ந்து உங்களுக்கு செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய வகையில் அதை நீங்கள் எளிதாக மாற்ற உதவும் முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எந்த ஒரு வியாபாரம் நீங்கள் செய்தாலும் அதில் உங்களைப் போன்று அதே பொருளை விற்கக்கூடிய நபர்களுக்கு அதிக அளவில் வியாபாரம் ஆகுவதும், அதே பொருளை நீங்கள் குறைவான விலையில் கொடுத்தாலும் வாங்கக்கூடியவர்கள் யாரும் உங்களிடம் வராமல் பிறரிடம் மட்டுமே அந்த பொருட்களை வாங்கிச் செல்கின்றார்களா? ஆம் என்றால் நீங்கள் இந்த காணொளியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற்று உங்களுக்கு அந்த வியாபாரத்தின் மூலமாக அதிக லாபம் கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் வெள்ளை குன்றிமணி வேர், மஞ்சள் கரிசலாங்கண்ணி வேர், சீதேவி செங்கழுநீர் மூலிகை வேர், நில ஊமத்தை வேர், வெள்ளருக்கு வேர், வெள்ளை விஷ்ணுகிராந்தி வேர், நத்தைச்சூரி வேர் இவற்றை எடுத்து பயன்படுத்த வேண்டும். நாம் முதலில் சொன்ன அனைத்து மூலிகைகளுக்கும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வை படையலிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறையாக கூறி முடித்த பிறகு ஆணிவேர் அறாமலும் நகம் படாமலும் இரும்பு கத்தி போன்றவற்றை பயன்படுத்தாமலும் இந்த மூலிகைகளின் வேர்பகுதியை மட்டும் எடுத்து வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் உங்களுக்கு தொழில் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு தனியான ஒரு இடத்தில் அமர்ந்து புதிய மண் சட்டியில் காப்பு கட்டி எடுத்து வந்த அனைத்து மூலிகைகளின் வேர்பகுதியை உலர்ந்த பிறகு மண் சட்டியில் பச்சை கற்பூரம், மூலிகைகள், சிறிதளவு கிராம்பு இவற்றை வைத்து நன்றாக எரித்து கருக்கி கொள்ள வேண்டும். அவ்வாறு கருக்கிய மூலிகைகளின் சாம்பலை எடுத்து கல்வத்திலிட்டு சுத்தமான காராம்பசுவின் நெய் சேர்த்து 3 ஜாமம் கைவிடாமல் வியாபார வசிய மந்திரத்தை கூறிக்கொண்டு அரைத்து அதன் பிறகு வரக்கூடிய அந்த மையினை எடுத்து வெள்ளி டப்பாவில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு 11 நாட்கள் அசைவ உணவு எதுவும் சாப்பிடாமலும் புகைப்பிடிக்காமலும் மது போன்றவற்றை பயன்படுத்தாமலும் தினசரி வியாபார வசிய மந்திரத்தை காலை இரவு என 2 வேளை உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு படையல் வைத்து பூஜை அறையில் மையையும் வைத்து தொடர்ந்து 11 நாட்கள் வழிபட வேண்டும். அதன் பிறகு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அல்லது உங்கள் பிறந்த கிழமையில் இருந்து இந்த மையினை நீங்கள் நெற்றியில் வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திற்கு சென்றால் உங்களுடைய வியாபாரம் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு அதிக அளவில் பொருட்கள் விற்பனையாகும்படி நடக்கும். பலரும் வந்து உங்களிடமே பொருட்களை வாங்க ஆரம்பிப்பார்கள். உங்களைப் போன்றே வியாபாரம் செய்யக்கூடிய ஒரே பொருளை விற்கக்கூடிய மற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை விட உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும். இதை மற்றவர்கள் வியாபாரம் பாதிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இல்லாமல் நமக்கு வியாபாரம் நல்லபடியாக நடந்தால் போதும், நாமும் மற்றவர்களைப் போல் நல்ல முறையில் வியாபாரத்தினால் மென்மேலும் வளர வேண்டும், பணம் பொருள் சேர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் நீங்கள் செய்வதாக இருந்தால் இந்த மையை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கான முழு பலனும் வெகு சீக்கிரமாக கிடைக்கும். இவ்வாறு இந்த மையை பயன்படுத்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வியாபார லாபத்திலிருந்து குறைந்தது 1% பணத்தையாவது நீங்கள் தான தர்ம காரியங்களில் ஈடுபடுத்தினால் உங்களுக்கு செல்வ வளம் மென்மேலும் பெருகும். மேற்சொன்ன முறையில் செய்து பார்க்க வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள் வியாபாரம் பெருக உதவக்கூடிய இந்த மை தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.